வணக்கம் அன்பு நண்பர்களே, திமுக கூட்டணி உடையுது அப்படிங்கக்கூடிய தலைப்பை பார்த்துட்டு தான் நீங்கள் உள்ளே வந்திருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். திமுக கூட்டணி இன்னைக்கு ராத்திரியே உடையுமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. திமுக கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, அதுக்கான அரசியல் சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். திமுக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வெற்றி பெறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது, அதனுடைய கூட்டணி பலம். திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வகையில் கொள்கை சார்ந்த கூட்டணி, ஒரு சித்தாந்த அடிப்படையிலான கூட்டணி. அவர்களுக்குள்ள ஒரு பொது நோக்கம் இருக்கு. அதாவது என்ன நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கு எதிரான ஒரு அணி, வலதுசாரித்துவத்துக்கு எதிரான ஒரு அணி, மோடி எதிர்ப்பு, இந்த மூன்றையும் மையப்புள்ளியாக வச்சு தான் அந்த அணி ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்குமே ஒரு பொது நோக்கம் இருக்குன்னா, பாஜகவுக்கு எதிரான ஒரு அமைப்புகள் அவங்க தான் இந்தியா கூட்டணி அப்படிங்கக்கூடிய பேரில் திரண்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் அந்த அணி இருக்கு. ஆனால் அண்மை காலமாக பொதுவாக ஒரு பக்கம் பாசிச எதிர்ப்பு அப்படின்னு பேசுறாங்க கூட, தமிழ்நாட்டில் திமுக கூட அதனோட கூட்டணி கட்சிகளுக்கே தொடர்ந்து முரண் ஏற்பட்டுட்டு வரக்கூடியதை பார்க்க முடியுது. அதனுடைய உச்சமாக சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளராக இருந்த கே பாலகிருஷ்ணன், என்னையா நேற்று வரைக்கும் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணனோ இன்னைக்கு மாநில செயலாளர் இருந்த கே பாலகிருஷ்ணனா, இன்னைக்கு விழுப்புரத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்ற மாநாட்டில் இரண்டாவது நாள் தான் மிகப்பெரிய அளவுக்கு திமுக மேல ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாரு கே பாலகிருஷ்ணன். ரொம்ப குறிப்பா அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் அமல்ல இருக்கா, காவல்துறை ஏன் இப்படி செயல்படுறாங்க அப்படின்னா திமுக அரசை நோக்கி அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதே நேரத்தில் இன்னைக்கு புதிய மாநில செயலாளரை தேர்ந்தெடுக்கிற நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல புதிய மாநில செயலாளராக சண்முகம் நியமிக்கப்பட்டிருந்தார். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தன்னோட பதவியினுடைய இறுதி காலகட்டத்தில் கூட கே பாலகிருஷ்ணன் நீண்ட நெடிய தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணிட்டு இறங்கியிருக்காரு அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் இதே கே பாலகிருஷ்ணன் தமிழ்நாட்டில் ஐநூறு அரசு பள்ளிகளை தத்து கொடுக்க போறாங்க, தத்தெடுத்து தனியார் பள்ளிகள் டெவலப் பண்றதுக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பச்சை கொடி காட்டுறாருன்னு கடுமையாக எதிர்த்திருந்தார். அந்த இடத்துல ஒரு பெரிய வரலாற்று பிழை இருக்கு, அது திமுகவினருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. பொதுவாக சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டுங்கிறது தனியார் பள்ளிக்கூடத்துக்குலாம் கிடையாது, தனியாரில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தான் இருக்கு. அதுலேயே முரண் இருக்கு. ஆனால் அதை அன்பில் மகேஷ் வரவேற்று பேசி தான் இவ்வளோ சர்ச்சைகள்லையும் சிக்கியிருந்தாரு அப்படிங்கிறது ஒரு தனி கதை. ஸோ அந்த வகையில் பார்த்தா கே பாலகிருஷ்ணன் தொடர்ச்சியாக இந்த கடந்த இரண்டு மூன்று நாட்களாக திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடினார். இன்னைக்கு திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ ஏராளான முரசொலியில கூட கே பாலகிருஷ்ணனை கண்டிச்சு ஒரு பெரிய கட்டுரையை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையில மக்கள் மத்தியில வெளிச்சம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சுட்டி காட்டியிருந்தாங்க. இந்த நிலையில தான் புதிய மாநில தலைவராக சண்முகம் இன்னைக்கு தேர்வு செய்யப்பட்டிருந்தார். யார் இந்த சண்முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில விவசாயிகள் சங்க தலைவராக இருந்தவர். ஒரு காலகட்டத்தில் வாச்சாத்தி கலவரம் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே தெரியும். பழங்குடி சமூக மக்கள் ரொம்ப கொடூரமான முறையில அங்கு வேட்டையாடப்பட்டிருந்தாங்க. ரொம்ப குறிப்பாக வனத்துறை அதிகாரிகளும் அதுக்கு உடந்தையா இருந்தாங்க. அவர்களாலும் அந்த மிருகத்தனமான செயல் நடைபெற்றிருந்துச்சு. அந்த வாச்சாத்தி போராட்டத்தை வெற்றி பெற செய்ததில் சண்முகத்தினுடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். வாச்சாத்தி மக்களுக்காக களமாடினார். பொதுவாக திமுகவை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பொறுப்புக்கு வர போறாங்களோ அவங்கள முன்கூட்டியே ஜாகா பண்ணி வச்சுக்கோ. அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா சண்முகத்துக்கும் கடந்த ஆண்டே, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சிறந்த அம்பேத்கர் விருது அவருக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் அந்த விருதுகளெல்லாம் புறந்தள்ளி இன்னைக்கு அவர் அந்த அந்த பதவிக்கு வந்த பின்பு செய்தியாளர்களை சந்திச்சாரு. செய்தியாளர் சந்திப்புல சண்முகம் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காரு. திமுகவுடைய வெளிச்சத்துல எல்லாம் ஒன்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லைங்க, கூட்டணி கொள்கை ரீதியாக நாங்கள் தொடர்றோம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஞ்சமி நிலத்தை மீட்பீங்களா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு பஞ்சமி நிலத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சமி நிலத்துல அதான் அறிவாலயமே இருக்கு அப்படின்னு annamalai குற்றம் சாட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் மூலப்பத்திரம் அப்படிங்கக்கூடிய விவகாரம் தமிழ்நாடு அரசியலில் பெரிய பேசு பொருளாலாம் இருந்துச்சு. இந்த சூழல்ல புதிதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடியவரும் திமுக ஜால்ராவா நான் இருக்க மாட்டேன் அப்படிங்கக்கூடிய வகையில பேசியிருக்காரு. சரி, இதனால எப்படிங்க கூட்டணி உடையும்? அதுதான் ஒரு கொள்கை அடிப்படையிலான கூட்டணி, சித்தாந்த அடிப்படையிலான கூட்டணி. அந்த கூட்டணிக்கு ஒரு பொது நோக்கம் இருக்கு அப்படின்னா விசிகா திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பொது நோக்கம் இருக்கு. அவரும் பாஜக எதிரான ஒரு மனநிலையில உள்ளவர் தான். ஸோ அவர் அண்மையில இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேசுறப்ப கூட அந்த சார் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அப்படி ஒரு சார் இருக்காருன்னா உண்மையிலே அந்த சாரை கண்டுபிடிக்கணும்னு அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை முன்னிலைப்படுத்தி தொல் திருமாவளவன் அவர்களும் தெரிவிச்சிருந்தாங்க. அப்ப தமிழக அரசியல் களத்தினுடைய போக்கு சூழல் எப்படி மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ரெண்டு வகையான புரிதல் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஒன்று, அதிமுக நீண்ட காலமா எதிர்பார்க்கக்கூடியது திமுக கூட்டணி உடையும், உடஞ்சிச்சுன்னா நமக்கு பாஜக தேவைப்படாது அப்படிங்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக தான் சிபிஎம் கட்சி ஒரு பக்கம் விமர்சிக்கிறதா இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் விமர்சிக்கிறதா இருக்கலாம். இப்போ அதிமுகவுடைய அரசியல் கணக்கில் அதிமுக விரும்பக்கூடிய கூட்டணி எப்படி இருக்கணும்னு எடப்பாடி விரும்புறாருன்னா அந்த கூட்டணிக்குள்ள தமிழக வெற்றி கழகம் வரணும், தமிழக வெற்றி கழகம் vijay கட்சி வந்து அதில் வந்து இணையணும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இடதுசாரிகள் மாதிரி அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் வரணும், தொல் திருமாவளவன் வரணும், பாட்டாளி மக்கள் கட்சி வரணும். இப்படி ஒரு அணி சந்திச்சாலே அது ஒரு வெற்றி கூட்டணியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டணி அமையுமா, அதுக்கான சாத்தியம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் அதிமுகவோட தலைமை கிட்ட பேச முடியாட்டாலும் கூட அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களோட ஒரு பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் நூறு சீட்டு டிமாண்ட் வச்சதாகவும் அவர் பொதுவெளியில வந்து நாங்கள் கூட்டணி இல்லை அதிமுகவோட இல்லைன்னு சொல்லிட்டாலும் கூட நூறு சீட்டு கொடுத்தா போவாரு அப்படின்னு சொல்லப்படுது. நூறு சீட்ல முதல்ல நிற்கிற ஆள் இருக்காங்களா விஜய் கிட்ட, ஏன்னா பிரபலத்தன்மை வாய்ந்த வேட்பாளர்களே இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச உடனே திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் வந்துச்சு, மாயத்தேவர் போட்டியிட்டு ஜெயிச்சாரு. அன்னைக்கு அவர் பிரபலமாக தான் இருந்தாரா? நடிகருங்கிற ஒரு மாஸ் தானே இரட்டை இலை சின்னத்துக்கு ஓட்டை வாங்கி தந்துச்சு, அந்த மாஸ் vijay கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. எது எப்படியோ திமுக கூட்டணி இவ்வளவு நாள் வர பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரைக்கும் ரொம்ப கட்டுக்கோப்பா கிட்டத்தட்ட அவர்கள் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல், இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்னு மூன்று மிகப்பெரிய தேர்தல்களில் தொடர் வெற்றியை பெற்றிருந்தாங்க. ஆனால் அந்த அணிக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய சலசலப்பு தான் இது தொடர்ந்து வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்நிலையில சரி ஏன் பாலகிருஷ்ணன் நீக்குனாங்க அப்படிங்கக்கூடிய கோணம் முக்கியமானது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து பாலகிருஷ்ணன் திமுக மேல கல்லை வீசியிருந்தாரு, குண்டெறிஞ்சிருந்தாரு, திமுகவை பயங்கரமா கிரிட்டிசிசம் பண்ணியிருந்தார். ஒருவேளை அதனால திமுக ஏதாவது அழுத்தம் கொடுத்து அதனால இவரை நீக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ஒரு சட்ட விதி இருக்கு. அதாவது அந்த கட்சியில மாவட்ட செயலாளராக இருக்கணும்னா அறுபத்தெட்டு வயது வரைக்கும் தான் இருக்க முடியும். அந்த கட்சியில மாநில செயலாளராக இருக்கணும்னா எழுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் தான் இருக்க முடியும். கே பாலகிருஷ்ணனே கூட நேற்று தன்னோட உரையில எனக்கு எழுபத்தி ரெண்டு வயது அடுத்த மாசம் ஆக போகுது, ஸோ புதிய மாநில செயலாளரை நியமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கே பாலகிருஷ்ணன் இப்போ மாநில செயலாளர் பதவியிலிருந்து புதியவர் வந்துட்டாலும் கூட அதே கே பாலகிருஷ்ணன் இன்னும் மத்திய குழு உறுப்பினராக தொடர்வார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனிடையில தான் இன்னும் சில மாதங்கள்லேயே அகில இந்திய அளவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு மதுரையில நடைபெற இருக்கு. ஒருவேளை இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகவுக்கு கடுமையான ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம், கூடுதல் சீட்டு பேரத்துக்காக இப்படி செய்யப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு வகையான கோணமும் இதுக்குள்ள பாஜகவினுடைய பொருளாளர் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதுல போன தேர்தலில் திமுக சிபிஎம்க்கு இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாங்க, இந்த தடவை இருபத்தஞ்சு கோடி வாங்குறதுக்காக தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாங்க சிபிஎம் தரப்புல. அது சிபிஎம்முக்கு கொடுக்கப்பட்ட த தரப்பு கொடுக்கப்பட்ட நிதி இல்லை. அது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஎம் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய நிதியை தான் அங்கே இருக்கக்கூடிய திமுகவினர் மற்ற கூட்டணி கட்சியினர் எல்லா தொகுதியிலையும் செலவு பண்ணும்போது அவர்களுக்கு செலவு பயிரிடுறதுக்கு ஒரு தொகையை கொடுக்கிற பொழுது தான் தேர்தல் வேலை செய்வாங்கிறதுனால தான் சிபிஎம் அந்த தொகையை வாங்க வேண்டியிருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இடதுசாரிகள் அப்படின்னு சொல்றவங்க பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில தெளிவா இருக்கிறதுனால அவர்கள் இப்போதைக்கு அதிமுக மதில் மேல் பூனையாக இருக்கக்கூடிய நிலையில அவங்களோட அணி சேர மாட்டாங்க. ஆனா அதிமுகவுக்கு பாஜகவை விட்டா வேற வழி இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையில ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டு அதிமுகவினுடைய சாய்ஸ்ல விசிகா, அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்ப இப்ப அப்பா மகன் உறவுல விரிசல் ஏற்பட்டு பெரிய பேசுபொருளாக இருக்கக்கூடிய பாமக உள்ளிட்ட கட்சிகளும் அந்த பக்கம் அப்படி அலைபாயக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடியுது. ஸோ அதிமுகவுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக, கூட்டணி வாய்ப்புகள் பிரகாசமாக தொடர்ந்து தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு பார்வையில் படுது. அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த கட்சிகளை தக்க வச்சா மட்டும்தான் வெற்றி அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் நெருக்கடி இருக்கிறதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. பார்க்கலாம், காலம் இன்னமும் இருக்கிறது, ஒன்றே கால் ஆண்டுகள் தேர்தலுக்கு இருக்கிறது, களம் எப்படி மாறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு சந்திக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற அரசியல் அப்டேட்ஸ் உங்களுக்கு அலர்ட்டாக வரும். நன்றி, வணக்கம்.